நாட்டை காப்பாற்ற டீசல் விலையை உயர்த்துவதை தவிர வேறு வழியில்லை என்கிறார் மலேசிய பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம். நிதியமைச்சருமான அவர் பிரதமர் அலுவலகத்தில் அதிகாரிகளை சந்தித்தபோது அவ்வாறு கூறினார். மலேசியாவில் டீசலுக்கு கொடுக்கப்படும் விலை கழிவு 4 ஆண்டுகளில் 10 மடங்காகிவிட்டது. 2019இல் டீசல் விலையை சலுகைக்காக அரசாங்கம் 1.4 பில்லியன் ரிங்கீட்டை ஒதுக்கியது. கடந்த ஆண்டு அது 14 பில்லியன் ரிங்கீட்டுக்கு மேல் செலவிட்டது என அன்வார் சுட்டிக்காட்டினார். அரசாங்கம் என்ன செய்தாலும் குறை சொல்பவர்கள் இருப்பார்கள். ஆனால் நாட்டை காக்க இந்த நடவடிக்கையை எடுத்துத்தான் ஆக வேண்டும் என்றார் அவர். மலேசியாவில் டீசல் இப்போது லிட்டருக்கு 3 ரிங்கீட் 35 காசு என்றும் புதிய மாற்றத்தால் ஆண்டுக்கு 4 பில்லியன் ரிங்கீட்டுக்கு மேல் மிச்சமாவதாக மலேசிய அரசாங்க தரப்பு கூறுகிறது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.